வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் மாநகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவில் நம்ம இந்த குழந்தை செல்வங்களை பேணி காப்பது எப்படி அப்படிங்கிற தலைப்பில் பார்க்குறோம். ஒரு சுமார் 40 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தா காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே குழந்தைங்க சின்ன சின்ன வீட்டு வேலைங்கெல்லாம் செய்வாங்க. பொதுவாக எல்லார் வீட்லேயும் ஆடு மாடு வளர்ப்பாங்க. அப்போ மாட்டை அவுத்து கட்டுறது, சாணி எடுத்து போடுறது, வரட்டி ராட்டி தட்டுறது, இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு தான் ஸ்கூல் கிளம்புவாங்க. அப்போ இது ஸ்கூல் கிளம்புறதுக்கு முன்னாடியே பார்த்தாக்கா ஒரு எக்ஸசைஸ் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து தன்னோட உழைப்பை கொடுத்துருப்பாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம்னாலும் தன்னோட உழைப்பை கொடுத்துருப்பாங்க. தண்ணி பிடிக்கிறது, தண்ணி பிடிச்சி வைக்கிறது, மாடு கட்டுறது, கடைக்கு போகிறது, இந்த மாதிரி இருக்கும். அப்போ நடந்து தானே கடைக்கு போவாங்க. காத்தால கடைக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை மூலயமா தன்னோட உடம்பை சுறுசுறுப்பாக்கி தன்னோட உடம்பில் உள்ள கலோரியை குறைச்சிருப்பாங்க அந்த குழந்தை பருவத்திலேயே. சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்த பிறகு விளையாடுவாங்க. அது சாயந்தரம் 8 மணி வரைக்கும் கூட விளையாடுவாங்க. அப்போல்லாம் விளக்கு ஒளி இருக்காது. அந்த டயத்தில் கூட அவ்வளோ விளையாட்டு விளையாடுவாங்க 8 மணி வரைக்கும். 8 மணிக்கு கூட வீட்டுக்கு வர மாட்டாங்க. அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு உடம்பில் ஆரோக்கியம் இருந்தது, ஜீரணத்தன்மை நிறையா இருந்துச்சு. அடிக்கடி பசிக்கும். அவங்களால முடிஞ்சது ஏதாச்சும் வீட்டுக்கு வந்து சும்மா ஏதாச்சும் இருக்குதான்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா வெறும் அரிசியை கூட அள்ளி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வளர்ந்த பிள்ளைங்க கொஞ்சம் கொஞ்சமாக கால மாற்றத்தில் இப்போது எந்த வேலையுமே செய்கிறதே கிடையாது. காலைல தூங்கி ஏந்திரிச்சோடனே ஸ்கூல் போகிற வரைக்குமே அப்பா செல்லு இல்லைன்னா அம்மா செல்லை எடுத்து அவங்களோட பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சி செல்லு பார்க்குறாங்க. அப்படியே அந்த செல்லு பார்க்குற டயத்துலேயே சாப்பிடக்கூட மாட்றாங்க, கிளம்பிடுறாங்க. பசிச்சா தானே சாப்பிடுவாங்க. பசிக்கிறதுக்கு கண்டிப்பாக உடல் உழைப்பு லைட்டானாலும் தேவை அந்த பிள்ளைங்களுக்கு. அது சுத்தமாக மறந்துருச்சு. அதனால் வயிற்றில் உள்ள அந்த ஜீரண மண்டலம் மரத்து போச்சு. ஸ்கூல் போயிட்டு சாயந்தரம் வந்தோடனே திரும்ப செல்லை எடுத்துடுறாங்க. செல்லை எடுத்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸு கூட எங்கேயாச்சும் போய் பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு இதை 8 மணி வரைக்கும் இந்த செல்லை தான் பார்க்குறாங்க. இதில் பெரிய விஷயம் ஒன்று பெற்றவங்க மேலே என்ன தப்பு இருக்குன்னா, பிள்ளைங்க செல்லை எடுத்துகிட்டு போதே இன்னும் வரலையே அப்படின்றதையும் கவனிக்க மாட்றாங்க. அதிலும் பெரிய தவறு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காலத்திலலாம் குறைச்சலா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வாரத்துக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு 2 முறை பேதி மாத்திரைன்னு ஒன்று கொடுப்பாங்க, குடலை சுத்தம் பண்ணுறதுக்காக. இப்போல்லாம் எந்த தாய்மார்கள் அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்கன்னே தெரில. இதை ஒரு வேலையாகவே வச்சுருந்தாங்க பழைய தாய்மார்கள், பழங்காலத்து தாய்மார்கள். அந்த தாய்மார்கள்லாம் கண்டிப்பாக இப்போ பாட்டிமார்களாக ஆகியிருப்பாங்க. அப்படி தன்னோட பிள்ளைங்களுக்கு பேதி மாத்திரை மாதம் ஒரு வாட்டியோ 2 வாட்டியோ அந்த காலகட்டத்தில் கொடுத்து குழந்தைங்களை ஆரோக்கியமாக வளர்த்துருப்பாங்க. அதுலேருந்து பார்த்து வளர்ந்த இந்த தலைமுறையினர் அதை செய்யக்கூட மாட்றாங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பேதி மாத்திரையை கொடுப்போம், பிள்ளையோட ஆரோக்கியத்தை கண்காணிக்கிறது கிடையாது. பிள்ளைங்க சாப்பிட்லையா, சரி நல்லது போ விடு அப்படி போகிறாங்க. அது பின்னாடி எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டு பண்ணுன்னு இந்த பெற்றவங்களுக்கு தெரிய மாட்டுது. இவங்களும் வேலைக்கு போகிற அவசரத்தில் சரி பிள்ளை சாப்பிட்லன்னா பரவாயில்ல, நம்மளும் சாப்பிடாம கிளம்பி போயிடுவோம் அப்படின்ட்டு வந்துடுறாங்க.
அந்த காலத்தில் அப்படியெல்லாம் வேலை செஞ்சு ஓடி ஓடியாந்து வயல்காட்டை சுற்றி வந்து இப்படி வளர்ந்தவங்களுக்கே 40 வயசில் சுகரு வந்து ஒட்டிக்குது. நீங்கள் பிள்ளைங்களுக்கு எந்த வேலையுமே கொடுக்காம அப்படியே தங்கத்தை கொண்டு போகிற மாதிரி காலையில் ஏந்திரிச்சு வண்டியில் ஏற்றி விட்டு ஸ்கூலில் இறக்கி விட்றீங்க. ஸ்கூல்லேருந்து வேனில் அழைச்சிட்டு வந்து வீட்டு வாசலில் இறக்கி விட்டுட்டு போயிடுறாங்க. பிள்ளைங்க அந்த இடத்துக்கு டிவியவோ செல்லையோ பார்த்துக்கிட்டு நைட்டு படுத்துடுறாங்க. இதில் எப்படி உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு? சரி, எது எப்படி இருந்தாலும் குழந்தைங்கள இது வரைக்கும் எப்படி வளர்த்துருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சில டிப்ஸு சொல்கிறேன், அதை கடைபிடிச்சிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு வர்ற பெரிய பிரச்சனைகள் சின்ன பிரச்சனையிலே முடிஞ்சிடும். அதாவது பெரிய பெரிய பிரச்சனைகள் வர வேண்டியதை சின்ன பிரச்சனையிலே சரி பண்ணிக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் அயச்சந்தூரம்னு இருக்கும். சும்மா ஒரு 2 கிராம் 3 கிராம் ரெட் கலரில் இருக்கும் அயச்சந்தூரம்னு. 80 ரூபா ஒரு சின்ன டப்பா. அதை வாங்கிக்கோங்க. சுத்தமான தேன் வாங்கிக்கோங்க. இதை காலையில் சாப்பிட்ட பிறகு ஒரே ஒரு அரிசி அளவுக்கு எடுத்து உள்ளங்கையில் போட்டு லைட்டாக ஒரு சிட்டிகையில் பாதி போட்டு அதில் தேனை ஊற்றி நல்லா குழச்சி அந்த குழந்தைய நாக்கால் நக்க சொல்லுங்கள். சுத்தமாக நக்கின பிறகு கையை கழுவிடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அந்த குழந்தை செல்வங்களுக்கும் கொடுத்துட்டே வாங்க. உங்களுக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், முன்கோபம், எரிச்சல், வயிறு வலிக்கிறது, பித்தம், இந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட தொடர்பு கொண்ட தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா இதை நீங்களும் செஞ்சுக்கிட்டே வரலாம். அயச்சந்திரத்தோட குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை சமநிலை பண்ணக்கூடியது தான் இந்த அயச்சந்திரம். உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்குறீங்களே, அங்கேயே இதனுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத விசாரிச்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப பேருக்கு தெரியாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதுலேயும் மிகவும் கோபமாக இருக்கிறாங்கல்ல, அதாவது மிகவும் உஷ்ணமான உடல்நிலையை கொண்டவங்க, அவங்கெல்லாம் இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதே போல் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தோஷம் இருக்கிறவங்களும் இதை தொடர்ந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க, பிள்ளைங்களோட ஆரோக்கியத்தை நீங்கள் உணரலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.